வணக்கம், வந்தனம். எல்லாரும் நலமா இருக்கிறீர்களோ?
நலமா இருக்கிறோம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்று நடந்தது என்ன? தையிட்டியில் மீண்டும் அரசியல் குழப்பமா?
என்ன ஐயா, எங்கட அர்ச்சனாவா?
அர்ச்சுனா அவர்கள் அதிரடி ரிப்போர்ட் உங்களுக்காக இதோ. தையிட்டி விகாரை விடயம் இன்று பூதாகரமாக ஒரு பேசுபொருளாக சமூக வலைத்தளங்களில் அடிக்கடி மக்களால் பேசப்படுகிறது. இது ஏன், எதற்காக அங்கு இப்படி ஒரு பிரச்சனை நடக்கிறது? இதை பலர் பலவிதமாக பலவித கோணங்களில் சொன்னாலும் இது பழைய அரசியல்வாதிகளால் மெருகேற்றி உருவாக்கப்பட்ட ஒரு பிரச்சனை என்றும் பலர் சொல்லுகிறார்கள். எது எப்படி இருந்தாலும்
அது யார் பழைய அரசியல்வாதி? அதே வேலை சொல்லுவோம் நீங்க.
அது உங்களுக்கு தெரியும் என்ன, யார் இதில் சம்பந்தப்பட்டவை என்று தனிப்பட்ட பெயர்களை சொல்லி அவர்களை நாங்கள் துன்புறுத்தக்கூடாது என்றக்காக தவிர்க்கிறோம்.
துன்புறுத்தக்கூடாது.
உங்களுக்கு கதை இதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உங்களுக்கு தெரியும், இல்லை உங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீர்கள், புரியும்.
உங்களுக்கே புரியும்.
டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்கிறார்கள், விகாரை அல்லது கோயில் அல்லது மக்கள் புனித வழிபாட்டு தலமாக இருக்கின்ற இடங்களை இடிப்பது அழிப்பது ஒரு மனிதாபிமான செயல் இல்லை என்றே சொல்லுகின்றார்.
டாக்டர் இல்லை, இப்ப எம்பி ஐயா.
ஆனால் சட்டத்தரணி கௌசல்யா சொல்கிறார், இல்லை, அந்த இடத்தை இடிக்கத்தான் வேண்டும், அதை விடக்கூடாது, அதை சட்டத்துக்கு முரணானது என்றே சொல்கிறார். காரணம், அது ஒரு தனிப்பட்டவர்களின் சொத்து காணி, அதில் அத்துமீறி அந்த விகாரையை கட்டியது பிழை என்றே சொல்லுகிறார்கள்.
நானும் அவாக்கு தான் சப்போர்ட். உண்மை அதுதான். என்ன இப்ப கும்புற கோயிலா இருந்தாலும் அது ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதன் ப்ராப்பர்ட்டிக்கு போய் கட்டி போட்டு நான் கோயில் கொண்டாடுறேன்டா இப்படித்தான் எல்லாத்தையும் செய்வேன். நீங்கள் நாளைக்கு ஒரு வீடையும் கொண்டே கட்டி போட்டு நான் கட்டின வீடுன்னு சொல்லி வீடு, அதே வீடும் கோயிலும் சேம் திங் தானே.
இதில் எது சரியானது?
அங்கால இன்னொரு கோயில் இருக்காம் ஐயா, இன்னொரு சின்ன புத்த கோயில் இருக்காம், அங்க கொண்டே வைக்க வேண்டியானே.
இதில் ஒரு விஷயத்தை நாங்கள் அலசி ஆராய வேண்டும். சட்டம் படித்த கௌசல்யா அவர்கள் சொல்கிறார், இது தனிப்பட்ட ஒருவரின் சொத்து, தனிப்பட்ட ஒருவரின் காணி, இதை யாராக இருந்தாலும் அத்துமீறி அடாவடித்தனமாக பிடித்து ஒரு கோயிலையோ அல்ல எதையோ ஒரு கட்டிடத்தை கட்டுவது பிழை, எனவே அது இடிக்கப்பட வேண்டும் என்றே அவர் வாதாடுகிறார். மக்களின் வழிபாட்டு தலமாக இருக்கும் இந்த விகாரையை இடிப்பது மத தர்மத்தின் அடிப்படையில் பிழையானது என்றே டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்கிறார்கள். இதில் எது சரி? இவர்கள்
ஐயோ அது இல்லையாப்பா, என்ன நினைக்கிறீங்க நீங்க? என்ன சொல்றேன்னு அவ்வளோங்க அண்ணே, அது வேற விஷயம். அது கும்பிடுங்கோ வழிபடுங்கோ தலை நில்லுங்கோ தலை கீழா நில்லுங்கோ, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்க பிரச்சனை என்ன, இன்னொரு ப்ராப்பர்ட்டிக்கு பிரைவேட் ப்ராப்பர்ட்டிக்கு போய் கட்டுனது போல.
அத்துமீறி அத்துமீறி அதான்
பிழை அது முறை இதை ரிசால்வ் பண்ணணும். மூவ் பண்ணி வேற எங்க கொண்டு போகணும். அதுதான் கதை வழியா நாங்கள் அவரை கும்பிட வேண்டாம் கும்பிட வேண்டாம்னு உங்களை சொல்லி இல்லையா?
இது இப்ப இதை இப்ப இன்னொரு கோணத்திலும் பார்க்க வேண்டும். என்னன்னு சொன்னால் Dr அர்ச்சனா சொல்வதும் கௌசல்யா சொல்வதும் இருவேறு விதமான அபிப்பிராயத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் கூட இதை நாங்கள் எங்கள் தரப்பிலிருந்து இன்னொரு கோணத்திலிருந்து நாங்கள் பார்க்கிறோம்.
போனாங்க
இதை மக்களுக்கும் சொல்கிறோம். இதை இராணுவ தரப்பிலிருந்தும் பார்ப்பது மிகவும் அவசியமானது. அதுக்காக நாங்கள் இராணுவத்துக்கு சப்போர்ட் நினைக்காதீர்கள். 30 வருடத்துக்கு முதல் அந்த இடம் உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்தது. எத்தனையோ ஆயிரக்கணக்கான இராணுவங்கள் குவிக்கப்பட்டிருந்த இடத்தில் அங்கே அவர்கள் வழிபடுவதற்காக இந்த கோயில் கட்டப்பட்டதாக அவர்கள் சொல்கிறார்கள். இந்த விகாரை அவர்கள் தங்கி இந்த காலத்தில் அவர்கள் வழிபாட்டுக்காக விடப்பட்டிருந்தது. இப்போது அவர்கள் எல்லாரும் அங்கிருந்து மூவ் பண்ணி விட்டார்கள். எனவே அந்த அந்த விகாரை அங்கேதான் இருக்கிறது. என்ன இப்ப இதை நாங்கள் மூன்று கோணத்தில் பார்க்க வேண்டும். இதில் எது சரி எது பிழை, இதை உங்கள் விமர்சனங்களை வரவேற்கப்படுகிறது.
இல்ல இல்ல, இப்ப என்ன பிரச்சனைடா, இப்ப அவர்கள் விளத்தினபடியா அங்க கோயில் சும்மாதான் இருக்கு, யாரும் அங்க போய் வழிபட போறது இல்லை. ஏன்னா எங்கட மக்கள் அங்க போற இல்லைன்னு. அப்ப ஏன்டா சிங்கள ராணுவம் தான் அதை வச்சு ஆதரிச்சது. அதையெல்லாம் மூவ் பண்ணா இப்ப அது கோயில் அந்தரத்துல நிக்குது.
ஓகே, உங்களோட கருத்து சரியா இருக்கு. ஓகே, மூன்று கோணத்துல பார்க்கணும். ஓகே, இப்ப உண்மையா அவர்கள் அந்த இதுல ராணுவ கட்டா இதுல இருந்தபடியால
அதை கட்டினார்கள் வழிபாடு.
கட்டா கோயிலை வச்சு செய்தார். ஓகே, முடிஞ்சது. இப்ப போயிட்டு. ஆனா இப்ப இதுல உண்மை பிரச்சனை என்ன? ஓகே, அந்த அந்த ஓனர் லேண்ட் காணி உரிமையாளர் சொல்றார் வேண்டாம். அப்ப இதை முடிவெடுக்கணும். காணி உரிமையாளர்கிட்ட முடிவுதான் முடிவா இருக்கும். இப்ப நாங்களும் இப்ப அரசியல்வாதிகளோ இல்ல அர்ஜுனாவோ இல்ல அர்ஜுனா ஆவோ ஒருவரும் முடிவெடுக்கிறார். முடிவெடுக்க வேண்டியவர் அந்த உரிமையாளர். அந்த உரிமையாளர் என்ன சொல்றா அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம்.
இதை இப்பொழுது அங்கு பலர் சொல்லுகிறார்கள், பழைய அரசியல்வாதிகள் சிலர் இதை அந்தந்த காலகட்டத்துக்குள் ஏதோ ஒரு சமூக பிரச்சனையை இழுத்துவிட்டு மக்களின் மரங்களை அல்லது மக்களின் எண்ணங்களை திசை திருப்புகிறார்கள் என்றே பலர் குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த பிரச்சனையை உருவாக்கியவர் யார் என்று மக்களாகிய நீங்கள் அறிந்திருப்பீர்கள், தெரிந்திருப்பீர்கள். அதை பற்றி நாங்கள் இப்பொழுது பேச தேவையில்லை என்றே நினைக்கிறோம்.
அது சரிதான். ஏன்னு சொன்னா அது சில இதுகள் வந்து தங்களோட செல்ஃபிஷா தங்களுக்கு ஒரு சாதகமாக பயன்படுத்த பார்க்கிறேன்.
இல்லை, இவர்கள் தான் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். இவர்கள் காலத்துக்கு காலம் இந்த பழைய பிரச்சனையை இழுத்து பழைய அரசியலையே நடத்த நினைக்கிறார்களே தவிர ஒரு புது அரசியல் உருவாகி இருக்கு. புது அரசியலுக்கு வந்தவர்களை அவர்களின் அறிவை கொண்டு பயன்படுத்தி இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்று அவர்களை உருவானவன் சிந்திக்க தவறி இருக்கிறார்கள் என்றே நாங்கள் எங்களுக்கு நினைக்க தோன்றுகிறது.
அந்த வகையில நானும் அதை ஏற்றுக்கொள்றேன். இவர்கள் இப்ப பார்த்தாலும் ஏதாவது நான் அவர் ஏதோ இப்ப என்னென்று கேட்டால் எல்லா கட்சியும் ஒன்றாகணும்னு சொல்லி ஒரு முன்னுக்கு ரெண்டு செய்ய போறாருன்னு நான் நினைச்சேன்னா, ஆனால் அந்த இது அண்டு கேட்க அவர் கொஞ்சம் யோசிக்க வேண்டி இருக்கு. ஆனா அந்த பழசுகளை தூக்கி எறிஞ்சிட்டு ஐயா புதிதா சிந்திங்கோ, புதிதான அரசோட சேர்ந்து வித்தியாசமான முறையில மக்களின் பிரச்சனை தீர்க்கிறது பாடுபடுங்கோ.
உருவாக்குறார்.
இந்த நாலு விதமான குற்றச்சாட்டுகளில் இருந்து ஒரு விகாரை நாலு விதமான குற்றச்சாட்டுகள், இதில் எது நியாயமானது எது நீதியானது என்பதை நாங்கள் சிந்தித்து பார்ப்போமே ஆனால் இதில் சில விடயங்களை நாங்கள் சொல்லியாக வேண்டும். எப்பவுமே அரசியல் ஒரு கொள்கை ரீதியாக மக்களின் நலன் விரும்பி அவர்களின் அபிலாசைகளை பூர்த்தி செய்யும் ஒரு இடமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் இந்த அரசியல் அங்கு வாழும் மக்களை அடுத்த அடுத்த கட்டங்களை நோக்கி நகர்த்தும். அதை விட்டு உள்ளூர் பிரச்சனை ஒரு குழுக்களாக இருந்து என்னை விட ஒருத்தன் முன்னேறிட்டான், அவனை இழுத்து விழுத்த வேண்டும். அவன் ஒரே இனமாக தான் இருப்பான், ஒரே தமிழ் பேசுகிற இனமாக இருந்தாலும் நான் பழைய அரசியல்வாதி, நீ புதுசாக வந்தவன் எனக்கு சட்டம் பதிக்க வேண்ட ஒரு சுய குட்டையில் ஊறாமல் ஒரு மக்களின் முன்னேற்றம் அல்லது அந்த நாட்டில் குடியிருக்கும் மக்களினுடைய அமைதியை நினைத்து அரசியல்வாதிகள் அரசியல் களத்தில் தொலைநோக்கோடு இயங்குவார்களே ஆனால் அரசியலில் ஒரு வெற்றி கிடைக்கும் என்றே நினைக்கிறோம். இன்று படித்தவர்கள் அறிவு ஜீவிகள் இந்த அரசியலில் உள்ளுக்குள் வந்திருக்கிறார்கள், உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுங்கள். அவர்களால் இந்த நாட்டை ஆள முடியும் என்றே எல்லாரும் நினைக்கிறீர்கள். இப்போ ஒரு குறுகிய காலத்தில் மக்களாகிய நீங்கள் உங்கள் உள்ளங்களிலே ஒரு அமைதி, ஆனந்தம், சந்தோஷம் வந்திருக்கும். எனவே இந்த பிரச்சனையை பழைய அரசியல்வாதிகள் தங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றாமல் நீங்கள் உங்கள் அறிவு கண் கொண்டு பார்த்து இந்த அரசியலை, இந்த பழைய குட்டையில் ஊறின மட்டைகளை தூக்கி எறிந்து புதிய அரசியல்வாதிகளுக்கு உங்கள் கதவுகளை திறந்து விடுங்கள். அவர்களால் இந்த நாட்டை ஆள முடியும். இந்த நாடு இன்னும் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போகும். அதுக்கு அங்கு வாழும் மக்களாகிய நீங்கள் சிந்தியுங்கள். எனவே உங்கள் சிந்தனையில் தான் இந்த புது அரசாங்கமே உருவாயினது, புது மக்களவை உருவாயினது. அவர்களுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுங்கள். அவர்களும் என்ன செய்கிறார்கள் என்று பாருங்கள். எனவேதான் இந்த நாட்டில் பிரிவினைவாதத்தை விட்டு மக்களாகிய நீங்கள் ஒன்றுபடுங்கள். எப்படி ஒரு உங்கள் ஒற்றுமையால் ஒரு புதிய நாடாளுமன்றத்தை உருவாக்கினீர்களோ அந்த ஒற்றுமையினுடைய உங்கள் செயல்பாடு அமைய வேண்டுமே தவிர ஒரு சிலு சிலுப்புகளுக்கு அஞ்சி பனங்காட்டு நரி போல் பயப்படாமல் நீங்கள் உங்கள் அரசியலை முன்னெடுங்கள். மக்களாகிய நீங்கள் தான் இதுக்கு ஒரு பதில் சொல்ல வேண்டும். எது எப்படி இருந்தாலும் இந்த விகாரை விடயம், அந்த விகாரைக்கு சொந்தக்காரன் என்னவோ அவர் சட்டத்தின் அடிப்படையில் அவரின் விருப்பமும் ஒரு நீதிமன்றம் எடுக்கும் முடிவுக்கு தான் நாங்கள் கட்டுப்பட வேண்டுமே தவிர வேறு யாரும் இதை கதைப்பதற்கு பேசுவதற்கு அருகதையற்றவர்கள்.
அவரு
அவர்கள் அரசியல் லாபத்துக்காக சில பிரச்சனைகளை கிளறி விடுறார்கள். உசுப்பேத்துவர்களை நம்பி நீங்கள் ஓடாதீர்கள். நின்று நிதானமாக சிந்தியுங்கள். நல்லதொரு அரசியல் வாழ்க்கை இலங்கையில் வர வேண்டும், வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது என்றே நாங்களும் நினைக்கின்றோம்.
உசுப்பேத்தினபடியா தான் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். அவர்களை பின்னால செல்லாமல் சிந்தித்து செயற்படுங்க.
கட்டாயம் சிந்தியுங்கள், செயற்படுங்கள். மக்களே, உங்கள் கையில் அரசியல் இருக்கிறது. நாளை நம்பசம்.
உண்மை உண்மை.
மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நாளை நமதே.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.